இந்த கண்ணி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஹே காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாப்பி
தை திருநாள்.
என்னோட US family எல்லாருக்குமே ஹாப்பி Pongal. மணி வந்து பத்தாவது, நாங்கள் இப்போ தான் கோலமே போட போகிறோம். இப்போ தூறல் போடுது.
தூரல்லாம் போடல.
மணி பத்தாவது, நாங்கள் இப்போ தான் வந்து கோலம் போட போகிறோம். பார்த்தீங்களா, அங்கெல்லாம் கோலம் போட்டாங்க. தூறல் போடுது நந்தினி. எல்லா இடத்துலையும் கோலம் போட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும்தான் கோலம் போடல.
பேர் உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ரெடியாகிறாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம்.
இப்போ நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னா கோலம் vlog பார்க்க போறோம். Pongal கோலம், பத்து மணி கோலம்,
ஆமாம், பத்து மணி ஆகுது.
பத்து மணிக்கு கோலம். இவங்க வீட்டுல கோலம் போடுறதுக்குன்னே இந்த குண்டா வாங்கி
நீ எங்க வீட்டை கலாய்க்கிறீ நீ.
இவங்க வீட்டுல கோலம் போடுறதுக்குன்னே இந்த குண்டா வாங்கி வச்சிருக்காங்க. இப்படி வச்சாலே போதும். இப்படி பாருங்க, இப்படி வச்சாலே போதும், கோலம் வந்து தண்ணி தெளிச்சிரும். நல்லா இருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி குண்டா வேணும்னா கீழே என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி கேளுங்க.
மழையே தூறல் போடுது.
இது இப்போதான் இப்போதான் வரா அவ.
அங்கேயே எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்க.
இதான் ஆறா?
மணி வந்து பத்தரை ஆகுது. ஆ வாங்க, சிம்பிளான கோலம் தான் போட போறோம். டைம் ஆயிடுச்சுனால.
சிம்பிளான கோலம்,
கரெக்டா இருக்கா பானை?
அருமையான பானை. கோலமே போடல, அதுக்குள்ளே கலரு.
பானைக்கு கலர்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த தரைக்கெல்லாம் வராதுங்க.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் போட்டால் அப்புறம் எல்லாத்துலேயும் வேறு டிசைன் போட்டு விட்டேன்.
சூப்பரா. இப்ப நடுவுல ஒரு பூ, இந்த கலர் போடலாமா?
இப்போ பச்சை பச்சை இருக்க மாட்டேன். நீ தானே சொன்னேன்.
கரும்பு வரையனா பாம்பு வரையிற? ஐயே, அழகு தான் போ.
கரெக்டாயிடுச்சு.
ரொம்ப குண்டு பண்ணாத, ஒயிட் கலர் ஃபேடு வேற கொடுப்ப.
ம் பொண்ணுனா
சத்தியமாக பீ மாதிரி தான் வரையிற. இப்படியா வரைவாங்க? ஆமாம், Pongal உள்ள விட்ரு அப்படியே.
அவ்வளோதான். நான் என்ன கோலம்?
இருக்கு இருக்கு.
உருட்டு கட்டையா வரைய கோலத்தை வர சொன்னா உருட்டு கட்டையா வந்துச்சு.
ஏய் என்னடா என்னடி கத்துறான் அவன்?
என்ன எஃபெக்டா? முடிச்சிட்டியா? அப்படி சட்னி அரைப்பா.
இன்னைக்கு வந்து அர்ஜென்ட் கோலம், நாளைக்கு சூப்பரா போடுவோம். எனக்கு மைண்டே இல்லடி கோலம் போடணும்னு இன்னைக்கு.
ஓ, ரீடேக்கா?
ஆமா, வீட்லலாம் எப்படி தெரியுமா பொறுமையா போடுவேன். இப்ப இவன் டிஸ்டர்ப் பண்ணதுனால எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு.
அது அது
சூரியன் இல்ல தட்டு.
பொங்கலுக்கு மேல எதுக்கு தட்டு வருது? ஏதோ பண்ணு, ஏதோ
ஏய் நந்தினி பண்ணி விட்டு போடி.
என்ன பண்ணி விடுறது?
நான் இன்னைக்கு வந்து ப்ரொஃபஷனல் கோலம் போடல.
ஓ
it's like L K G பாப்பா டிராயிங்.
போதும், கரெக்டாக தான் இருக்குது.
நான் சூரியனை வரையதை பார்த்து சூரியனே அங்கிருந்து வந்து.
ஏ சூப்பராக இருக்குடி,
ஏய் இதை ஃபுல்லா போட்டு விட்டுடலாம்.
பாரு, ஒயிட்ல இது குடுக்குவா?
ஆ குடு குடு.
சூப்பராக இருக்குது.
கீழே ஃபுல்லா ஸ்கை ப்ளூ குத்துடலாம்.
உங்களை சூரிய பகவான் சுத்திலே குத்துறாரு. எங்க குத்துறாரு? டபுள் கைய.
யாருன்னா பார்த்தான்னு வச்சுக்கோ, உங்ககிட்ட தெரியும். கழுவி கழுவி கழுவி
ஏய், ஆனா நல்லா இருக்கு நந்து, ஒரு விதமா சூப்பரா இருக்கு.
சூரியன் போன பணம். நம்ம பொறுமையாக ஏந்து கோலம் போடலாம்.
சொன்னேன்னா நாலு மணி சொன்னதா ஆறு மணிக்கு ஏந்துப்போம்.
பொறுமையாக எழுந்து போட்டாங்க கோலம். பன்னெண்டு மணிக்கு கோலம் கோலம் போட்டு முடிக்கிறாங்க. ஏய்
ஹார்ட் போட்டிருக்கேன். ஹார்ட் போட்டேன் பாரு.
சூப்பராக இருக்கு.
பாரு.
How down, head down.
டிவிக்கு என்ன உங்க ஃபேமிலி மட்டும் போடுறீங்க?
ஏய் தோ இருக்கு பாருடா. R for Ravi, V for Varalakshmi, M for Muthu, P for Priya, N for Naveen, Nandini, Sanjay, Deepu, Hari family kolam welcomes you.
வீடி எங்க? வீடி எங்க?
வீடா?
வீடி வெங்கட் தேவி அவங்க மிஸ் பண்ணிட்டேன். மாட்டிக்கினியா?
ஏய் போடு போடு எடுத்து.
தீபக் வந்தானா அடிச்சு உன் ஓட ஓட உன்னை.
தீபு ஹரி. ஏ ஆமா எட்ரா வீடி போடு
ஏ வீடி போடு.
அப்படியே எச்சு பக்கத்தில் வீதி
போடு, அது ரொம்ப போட தெரியாதா?
போடுறா.
அப்படின்னா டி ஸ்கொயர் போட்ட, டி
என் ஹார்ட் இருக்கு.
ஆ
ஸ்கொயர் போட்ட, அது மட்டும் போட்டுறேன். டூ.
டி ஸ்கொயரா?
ஆமாம், தேவி தீபக் ஒன்று தான் முடிச்சிட்டோம்ல.
ஓ
ஏன்னா ஒன்றும் டி போடுவேன், மேலே டூ போட்டுரு.
ஏய் டி வந்து தீபக் தேவின்னு சொல்லிடு.
ம் ஸ்கொயர் மட்டும் போட்டுரு கீழே, டி கீழே. ஆ
என்ன மேக்ஸா படிக்கிறீங்க?
சூப்பராக்கா. டிவிக்கு என்னன்னு தெரியும்ல?
அங்க இருப்பேன்.
நானும் உன்னையும் சேர்ந்து பண்ணலனா ஸ்னேகா வெறும் தர தரதான்
டிவிக்கு இங்க பார்
ஏய், நாங்க மட்டும் கீழே, நீங்க மட்டும் மேலையா?
எடா.
ஏய் அவங்க மட்டும் ஹார்ட்.
டிவிக்கு என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
இரு இரு மாட்டிக்கிச்சு அந்த வீடியோவில்.
ஏய் விஜய் ஓட் ஃபார் விஜயகாந்த்
எது
ஓட் ஃபார்
சொல்றாங்க.
தமிழக நான் சொல்றேன்,
விஜயகாந்த் தான். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட் ஃபார் விஜயகாந்த் தான்.
விஜயகாந்தா? விஜயகாந்தே இறந்துட்டாரு.
அவங்க ஒய்ஃப் ஆட்சி ஆள்றாங்களே, ஆட்சி பார்.
அதுக்கு
பிரேமலதா சொல்லணும்.
ஆ
அது கட்சி பேர் டிவிக்கே
ஏமாத்தான் சொன்னோம்.
சரி, டிவிக்கே full form is Tamil Nadu.
கிடையாது.
இரு வெயிட் பண்ணு கொஞ்சம்.
கரெக்டு தான், ஆனா கொஞ்சம் பாதிங்க.
இது இரு. தமிழ் வெற்றி கழகம்,
ஏய் தமிழக வெற்றிகள்
தமிழக வெற்றி கழகம்
Tamilaga Vetri Kazhagam. So vote for Vijay, Thalapathy Vijay, Mersal Vijay.
Vijayakanth சொல்லிட போற.
And then இந்த சைட் பாருங்க, இது வந்து யூஎஸ்.
யூஎஸ்னா
இவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஆட்சி ஆழ்ந்துனுக்குறாரு.
ஏய், இதை தவிர்த்துடலாம்.
யூஎஸ் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து,
கிரிஞ்சு மாதிரி பண்ணாத.
யூஎஸ் வந்து டூ தௌசண்ட் ஏ வாய் மூடு.
இதை கேட்டாங்களா? உன் பேஜை டெவலப் பண்ணிட்டு இருக்கியா?
யூஎஸ் வந்து ஏ ஆமாண்டா, யூஎஸ் ஃபாரினர் போல.
யூஎஸ் ஃபாலோவர யூஎஸ் போட்டோம், அதான் பார்க்குற ஆர்ட் போட்டோம்ல.
ஆ இவர் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஆட்சி ஆள போறாரு.
ம், ஓட்டு போடுவியா?
யூஎஸ் வந்து டூ தௌசண்ட் எயிட்.
டிவிக்கு ஓட்டு
என்னோட தலை பொங்கல் கோலம் என்னோட அத்தை வீட்டில் பாண்டிச்சேரியில் நான் போட்டிருந்தேன். நானே என்னோட கசின் என்னோட ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து ஃபன்னாக ஜாலியாக போட்டுட்டு இருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பாண்டிச்சேரி விளாக்ஸ் அடுத்தடுத்து வரும். Tata, love you all.